வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சுவிஸில் இருக்கிற ஒரு தாத்தாவுக்கு சாமா அந்த பொருள்கள் தான் அனுப்ப போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கணக்க சொல்ல க எங்களோட பொருளை தாங்க வந்து சாப்பிட்டு பார்க்கணுமாமன்னு சொல்லி சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்லிடுவார். அரை கிலோ கறித்தூள், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கிலோ கறித்தூள்.
இல்லை, கரைத்தூள் வந்து அரை கிலோ சொன்னவர், நாங்கள் வந்து தாத்தாவுக்கு ஒரு கிலோ தூள் வச்சிருக்கிறோம்.
ஆ ஏனென்று நாங்கள் இப்போ சொல்லுவோம் விஷயம்.
அரை கிலோ தான் சொன்னவர். அதே மாதிரி அதே மாதிரி கோப்புத்தூள் வந்து அரை கிலோ சொன்னவர், மேக்சிமம் நாங்கள் முக்கால் கிலோ வச்சிருக்கிறோம்.
இந்த இது வந்து மேலதிகமாக நம்ம வச்சுக்கிறோம்
முட்டமாவும் அரை கிலோ சொன்னவர், முக்கால் கிலோ வச்சிருக்கிறோம். இந்த தட்டை வடையும் வந்து அரை கிலோ சொன்னவர், நாங்கள் முக்கால் கிலோ வச்சிருக்கிறோம். இந்த வடகம் சொல்லவே இல்லை, நாங்கள் வச்சிருக்கிறோம். என்ன
வச்சிருக்கிறோம். இன்னும் இதுக்குள்ள சில வழியில் அவருக்கு அந்த சொ சொன்ன பொருள்களுக்குள்ள காணான்னு சொன்னால் நாங்கள் வச்சு கொள்ளுவோம். அதை ஏன் சொல்கிறோம்னு சொன்னால் இப்போ உண்மையாக நாங்கள் இது சொல்லக்கூடாதுன்னு இருந்த நாங்கள் அவர் உண்மையாக அந்த ஒரு
அவர் பேரப்பிள்ளைன்னு சொல்லி சொல்லி ஒரு வஞ்சகம் இல்லாமல் பேரப்பிள்ளை, அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு.
பேரப்பிள்
என்ன எத்தனை
அவர் வந்து ஒரு ரூபாவும் எங்க எங்கடைய எடுக்கணும்னு நினைக்கிறதும் இல்லை. ஆனால் அதே மாதிரி எங்களையும் அந்த சொட்டு பொருளை சொல்லி போட்டே அதை காணுமோ காணுமோன்னு கேட்டு கேட்டு எங்களுக்கு மேலதிகமாகவும் தந்து இதண்டினதால நாங்கள் வந்து எங்களோட சந்தோஷத்துக்காக அவருக்கு அந்த கூட வைப்போம்னு சொல்லி நாங்கள் இதென்ன அதுக்காக இப்போ உண்மையாக அதில் சொல்கிறோமே என்னன்னு சொன்னால் நீங்கள் செய்யணும்னு நீங்கள் நினைச்சு நினைச்சிருக்க கூடாது. எங்களுக்கு அந்த சந்தோஷத்துல தான் அதை சொல்கிறோமே தவிர உண்மையா
இப்போ தாத்தா தாத்தாவுக்கு உண்மையான நன்றி, என்ன பெரிய நன்றி.
தாத்தா உண்மையா அவர் வந்து சும்மா இது மட்டும் இல்லை, அவர் கதை கவலிக்கிட்டால் எல்லாமே பக்குவமான கதையை சொல்லுவார்.
பக்குவமாக ஒரு ஆள் எப்படி கதைக்கணும், இந்த மாதிரி செய்யணும், இப்படி தொழில் செய்யணும்லாம் பக்குவம். அவருக்கு அந்த எழுபத்தஞ்சு வயசு அவ்வளோ அனுபவம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அவர் நல்ல விளக்கமாயெல்லாம் சொல்லுவார். தா டாசா மூணு டாசா புள்ளி என்றெல்லாம் பேர புள்ளி என்று தான் கதைப்பார்.
உண்மை அந்த அப்படி ஒரு என்னன்னு சொல்றது எனக்கு சொல்ல தெரியல. அப்படி எடுத்தா ஒவ்வொரு சொல்லுக்கும் ராசா ராசா மகனே மகனேன்னு சொல்ல எங்கட அஸ்வின் கூடி ஆஹ் அம்மா அந்த ராசா ராசான்றார், அவரோ எடுக்கிறாருன்னு கேட்பார். அப்படி கதைக்கு எங்களோட நல்ல இதாக இருக்கிறார். உண்மையா அவர் நல்ல தாத்தா. ஆஹ் இப்படி இவங்க என்னன்னு சொல்றது இப்ப நீங்க சொல்லுங்க, ரெண்டு மூணு கதையில சொல்லுங்க.
இல்லை உண்மையாக இப்படி தாத்தா, அதான் நாங்களும் மனசார தாத்தாவும் மனசார எங்களை பேர புள்ளின்னு சொல்லிக்க, நாங்களும் மனசார தாத்தான்னு சொல்லி எங்களால் என்ற இன்னொரு பொருள் தொகையை கூட வச்சு அவருக்கு அனுப்பியிருக்கிறோம்.
இப்ப இது வந்து கணக்கவா தெரியல. ஆனா அவர் அவர் கேட்டது சும்மா லைட்டா தனக்கு வந்து அங்க ஒன்றுமே வேண்டாம், சும்மா ஒரு கூட பொருள்களை சாப்பிட்டு பார்க்க வேணும்னு சொல்லி சும்மா ரெண்டு கிலோ சா பொருள்களை தான் கேட்டிருக்கிறார் எங்களுக்கு. எங்களை நான் நாங்கள் நாலு கிலோ போட போகிறோம், பெட்டிக்கு கொஞ்சம் போவோம், மிச்சம் நாலு கிலோ போட போகிறோம்.
நாங்கள் வந்து நாலு கிலோ போட போகிறோம்.
உண்மையா சொல்லவே ஒரு சந்தோஷமா இருக்கு அவருக்கு. இந்த பாசல் போய் அவர் சாப்பிடட்டுக்கு முதல் இன்னும் போ இதுக்குள்ள போடலாம், எதுவும் போடலாம். உண்மையாக அவருடைய அமௌண்ட் கூடிய என்னட்ட இருக்குது. இப்போ தற்சமயம் அவருக்கு அவர் சொன்னா தான் எங்களுக்கு விளங்கும் என்ன சாப்பிடுவாருன்னு சொல்லி. இப்போ வயசு போன ஐயா, அவருக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே. அப்போ அவையில என்ன சாப்பாடு வேணும்னு சொன்னா தானே நாங்கள் அனுப்பலாம். சும்மா கண்டதை நாங்கள் அனுப்பி போட்டு சாப்பிடலன்னு சொன்னால் அப்புறம் ஒரு இதுதானே. இப்போ இனிப்பு எல்லாம் இப்போ சாப்பிட்றதுக்கு இல்லை இப்போ எல்லாரும் வயசு.
அவர் இந்த பொருள் அவர் இந்த பொருள் எடுத்து முடிய தான் கருவாடெல்லாம் சொல்ல கிடக்கின்றார். அதுக்கு முடிய இப்போ இது நாங்கள் அனுப்பி மேலதிகமாக அனுப்பி கொள்வோம்.
ம்
கிடக்கிற பணத்துக்கு நாங்கள் மேலதிகமாக இதை அவருக்கு நாங்கள் அனுப்பி கொள்வோம். ஓகே.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே. முடிச்சுட்டு வாங்க, நாங்கள் இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து எங்களை தேடி ரெண்டு மகாலட்சுமி பாருங்க, மகாலட்சுமியை வந்து நிற்கிறோம் பாருங்க, ரெண்டு பேர் இந்தாங்கோ. அதுக்கு வீட்டை வந்தால் நாங்கள் தண்ணி வச்சு விடுறது. அவ நான் குடிங்கோ. பாத்தீங்களா ரெண்டு பேரு.
அம்மா, அப்ப நாங்க குடிக்கிற தண்ணிய
ஓய், நாங்கள் குடிக்கிற தண்ணி இருக்குதானே இங்க அங்கே இங்கே இருக்கு பாத்து பாத்தீங்களா?
மாடு
இப்படி இப்படிதான் நாங்கள் வாசல்ல வந்தா தண்ணி வச்சு அனுப்புவோம். ஆக்களை ஆக்கள் இன்றைக்கு வயல்ல மேய்ஞ்சிட்டு போயிடுறீங்க. அதால தண்ணி பெருசா விட இல்லை போயினோம். காட்டுங்க கொஞ்சம். ஆக்கள் ரெண்டு பேரும் போயினோம், தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் போயினோம். ம் ஆக்கள் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி போட்டினோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறோம்னு சொன்னா கதவை பூட்டிட்டு உள் பக்கம் அனுப்போம். ஓகே, எங்களுக்கு பக்கத்துல ரோட்டு தானே, எல்லா நேரமும் ஆக்கள் போய் கொண்டிருப்பினா. ஓகே, வணக்கம் உறவுகளே. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் பட்டர் கேக் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். கண்டிப்பாக பாருங்க, தெரியாதாக்கள் இதே மாதிரியே செய்து கொள்ளுங்க. எல்லோருக்குமே எல்லாரும் தெரியும், இருந்தாலும் நான் எந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து இதனுங்க. உண்மையாக எனக்கு நல்லா வாரது. இன்றைக்கு செய்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. நான் டெய்லி அடித்து கொடுக்குறேன் நான் பிள்ளைகளுக்கு எல்லா விதமான கேக்கும் அடிப்பேன். இன்றைக்கு முதல் முறையாக நான் அந்த நட்ஸுகள் ஒன்றும் போட இல்லை. என்னென்னு சொன்னால் அவர் சின்னவர் கொஞ்சம் நட்ஸுகள் போட்டால் சாப்பிட மாட்டார். அதனால் பட்டர் கேக்கே இன்றைக்கு அடிச்சு கொள்வோம். ஓகே, நாங்கள் இப்போ பட்டர் கேக் அடிக்க போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கிற வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த வெட் பண்ணி ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, நாங்கள் இப்போ வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம். நம் கோதுமை மாவு வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். நான் வந்து கப் கணக்கில் சொல்லல, கிராம் கணக்கெலாம் சொல்கிறேன். அதே மாதிரி சீனியும் இருநூற்றி ஐம்பது கிராம், இந்த பட்டரும் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம். முட்டை வந்து நீங்கள் அஞ்சு எடுத்தால் காணும். நான் வந்து ஆறு எடுத்திருக்கேன். என்னென்ன சின்ன முட்டைன்றபடியாக நான் ஆறு எடுத்து வச்சிருக்கிறேன், சின்ன குட்டி முட்டைன்றபடியாக. பேக்கிங் பவுடர் வந்து தேவையான அளவு எடுக்க போகிறேன். இப்போ இப்போ முதல்ல வந்து நாங்கள் மாவை வந்து அரிச்செடுக்க போகிறோம். பாருங்க, முதல் தரம் நான் பேக்கிங் பவுடர் இதுக்குள்ள சேர்க்கையில், அடுத்த தரம் இது இதே கரண்டியாலேயே ரெண்டு கரண்டி பேக்கிங் பவுடர் போடுறேன். ஒன்று, ரெண்டு, ரெண்டுங்களுக்கு காணும். இப்போ வந்து இதை நாங்கள் அரைச்செடுப்போம். பேக்கிங் பவுடர் எல்லாம் ரெண்டும் சேர்ற மாதிரி என்னுடைய சின்ன அரிதட்டுன்றபடியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மாவும் பேக்கிங் பவுடரும் வடிவாக கலந்து அரைச்சிட்டோம். இதை வந்து இங்கால வச்சு கொள்ளுவோம். அடுத்ததான முக்கியமான வேலை, இந்த ஆயில் பேப்பர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து பட்டர் பூசிக்கொள்கிறேன். இப்போ வந்து ஆயில் பேப்பருக்கு வந்து நாங்கள் பட்டரை பூசி ஆயத்தமாக வச்சுட்டு அங்கால நாங்கள் கேக்கை செய்ய ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் பட்டர் எல்லாம் வடிவாக பூசி வச்சாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இந்த பட்டரையும் சீனியையும் போட்டு முதல்ல நாங்கள் அடிச்செடுப்போம். இந்த சீனியையும் போடுறேன் இருநூற்றம்பது கிராம். இப்போ வந்து இதை நாங்கள் வடிவாக அடிச்செடுப்போம். பாருங்க, இந்த மாதிரிக்கு வடிவாக அடிச்செடுக்க வேணும். என்னன்னு சொன்னால் அந்த போட்ட சீனி இருக்குதானே, அது வந்து கரைய வேணும். இந்த இப்போ வந்து நம்ம முட்டையை விட போறேன். இதுக்குள்ள வந்து என்னன்னு சொன்னா சீனி வந்து நீங்க மிக்சியில அடிச்சு போட்டும் போடலாம். நான் வந்து மிக்சியில அடிக்க இல்லை. இப்போ வந்து முட்டையை விட்டு கொள்வோம். அஞ்சு முட்டையை இதுக்குள்ள விட்டு கொள்றேன். முட்டையை வந்து நீங்க முதலே கூடாமல் இருக்குன்னு அதை முதலே பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஜட்டுக்குள்ள அடிச்சு எடுத்து வச்சிருங்கோ. இப்போ வந்து இது வந்து நல்லா வடிவா அடிக்கணும். முட்டை விட்டதுக்கு பிறகு நல்லா அடிக்கணும். பாருங்க, எனக்கு சீனி எல்லாம் கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது.
பாருங்க, சரியா பதினஞ்சு நிமிஷமா இதை அடிச்சு கொண்டு இருக்குது. இந்தா பாத்தீங்களா, உங்களுக்கு பார்த்தா அவ்வளோ அங்கே பாத்தீங்களான்னு சொன்னா இப்ப சரியா இருபத்தஞ்சு நிமிஷமா இந்த முட்டை, சீனி, மற்றது வந்து என்ன மாஜர் பட்டர் இவ்வளவு அடிபட்டு கொண்டு இருக்குது பாருங்க. நல்லா அடிபட்டு பாருங்க. எங்களுக்கு இன்னும் அடிபட்டது காணும். இனிமே இதை நிப்பாட்டி கொள்ளுவோம். நிப்பாட்டிட்டு இதுக்குள்ள இப்போ தேவையான அளவு வெனிலா விட்டு கொள்வோம். இப்போ வெனிலா வந்து நாங்கள் இதால் ஒன்றரை கரண்டி விட்டு விடுவோம் காணும். ஓகே ஓகே எங்களுக்கு வெனிலாவும் காணும். இதை ஒருக்கா நாங்கள் நல்லா அடிச்செடுப்போம். ஓகே, வெனிலாலாம் விட்டு வடிவாலாம் அடிச்சாச்சு. இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் அடித்தா காணும் வடிவா. கையால் அடிக்கிறேன்னா கொஞ்சம் கூட அடிச்சு கொள்ளுங்க. இப்போ வந்து இதை நாங்கள் நிப்பாட்டி கொள்ளுவோம். நிப்பாட்டிட்டு இதை வெளியில் எடுத்துடுவோம். எடுத்து தான் இனிமேல் மாற்றி இருக்க போகிறோம் நாங்கள். இதுக்குள்ளே வலிச்சு விட்டோம்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வடிவா முட்டை எல்லாம் அடிச்செடுத்தாச்சு. இது வடிவா இந்த பாருங்க, இந்த பசை மாதிரி வட்டி அந்த சீனி வந்து ஒரு சொட்டுமே இந்த கையில் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமும் இந்த என்னென்னு சொல்கிற அந்த நெருன்னு இருக்கக்கூடாது. அப்படி ஒன்றுமே இங்கே பாருங்க, நெரு இருக்காமல் நல்ல வடிவாக நான் எல்லாம் வடிவாக அடிச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். இது மாவை வந்து நாங்கள் அதில் அடிச்சிருக்கக்கூடாது. இது வந்து நாங்கள் கையால் தான் கலக்க வேணும். இந்த அடித்தா அந்த கேக்கு வந்து உரத்திடும், சொப்டாக வராது. அதனால் மாவை போட்டு வடிவாக அடிச்சு இதுக்குள்ளே வந்து நாங்கள் எங்களோட கையால் வந்து குழைச்சிருப்போம். ஓகே, இனிமேல் வந்து இதை வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, நினைச்ச உடனே கேக்கை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நாங்கள் அடிக்கிற மிஷின் இல்லையேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட நீங்கள் கையாலேயே பெரிய ஒரு அகப்பையோ க எதுவும் கரண்டியோ இதெல்லாம் நீங்கள் இப்படி ஒரு பேசின் மாதிரி ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக நீங்கள் கேக்கு செய்து கொள்ளலாம். அவன் இல்லாத ஆட்கள் ஆவியில் கூடி இதை வேக பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் இங்கே இருக்கிறார்கள் பேக்கரி இருக்குது தானே, அடித்து போட்டு கொண்டு போய் உடனடியாக நீங்கள் பேக்கரியில் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் இப்படி நீங்கள் வடிவா நீட் இப்படி நான் செய்த மாதிரியே நீங்கள் அடிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் அவைகள் போரணையில் வச்சு உங்களுக்கு வடிவா தட்டில் எல்லாம் ஊற்றி வடிவாக தெரிவினோம். அதை வடிவான கேக்காக வரும். நாங்கள் இந்த கரண்டுகளில் வைக்கிறத விட போரணிகளில் வைக்கிற கேக்கு இன்னும் கொஞ்சம் நல்லதாக வரும். இருந்தாலும் கருவை விடக்கூடாது. சில வேளை போ போரணிகளில் வைக்கிற கேக்கு வந்து கருவிடும் வரும், அது சொல்ல இயலாது. இப்போ வந்து எல்லாரும் மிஷின் தான், எல்லாருமே மிஷின் என்ன இந்த கரண்டில் தான் எல்லாம் பாவினை இப்போ கேக் அடிக்கிறது. இப்போ வந்து இதை வந்து நல்லா வடிவாக கலந்து விட வேணும். இந்த கட்டி ஒன்றும் இருக்காமல் இப்படி திருப்பி நாங்கள் இந்த மாவை இப்படி போட்டு வடிவாக அடிச்செடுக்க வேணும். இப்போ அதாலேயும் ஒருக்கா பிடிக்கலாம். தேவைன்னு சொன்னால் இந்த இதுக்குள்ளே இருக்கிற கட்டியெல்லாம் இல்லாமல் போகும். அந்த டக்குன்னு நாங்கள் அதாலேயும் ஒருக்கா பிடிச்சு எடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அடிச்சிட்டுன்னு பாருங்க. இந்தா எங்களுக்கு நான் கூட செய்திருப்பேன் கேக்கு வந்து நான் வந்து கால் கிலோவில் செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய அவன் வந்து சின்ன, அதுக்குள்ளே வந்து பெரிய பெரிய இந்த என்னன்னு சொல்கிறது பிளே இது என்னன்னு சொல்கிறது பிளேட்டா இந்த தட்டு தட்டு வந்து வைக்கல, அவனுக்குரிய தட்டு வந்து நாங்கள் வைக்கல. அதனால் நான் வந்து கால் கிலோவில் தான் இதை அடிச்சு எடுத்துருக்கேன். ஓகே, எங்களுக்கு வந்து அடித்து முடிஞ்சது பாருங்கோ. பார்த்தீங்களா, நினைச்ச உடனே செய்யலாம். இதுக்குள்ளே நீங்கள் நட்ஸுகள் போடலாம். நான் வந்து நட்ஸ் எதுவும் போட இல்லை. இது எங்கள் தம்பி சாப்பிடான், நான் இருந்தாலும் சாப்பிட்றானோ சாப்பிட்றா இல்லையோ ஒரு நாளைக்கு ஒரு ஒவ்வொரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு போடுவேன். இது வந்து உங்களுக்கு பட்டர் கேக் பார்த்தீங்களா, தனி பட்டர் கேக். இது ஒன்றுமே போட மாட்டேன், மேலாலேயும் ஒன்றும் போட மாட்டேன். ஓகே, எங்களுக்கு இப்போ இதில் வந்து நான் எல்லாம் இதில் பட்டர் ஏற்கனவே எல்லாம் பூசி வச்சுட்டேன் இந்த ஆயில் பேப்பரில். இப்போ வந்து நாங்கள் ஊற்றி கொள்வோம் இந்த கேக்கை. பாருங்கோ, இந்த மாதிரி பதத்தில் ஊற்றி கொள்வோம். பாருங்கோ, எல்லாம் வடிவா தட்டில் விட்டால் பிறகு வடிவா பெரைய விடுங்க. இந்த இந்த கரையலுக்கு தச்சமயம் உங்களுக்கு எடுவடுதுன்னு சொன்னால் கொஞ்சம் பட்டரை பூசி கொடுங்க. இந்த பேப்பரை கொஞ்சம் பட்டரை பூசி போட்டு அப்படிங்கன்னு சொன்னால் தெண்டை வாடில் விட்டு பட்டுடும். இந்தா இதால் வடிவா கேக்கை பெரைய விடுங்க.
பாருங்க, வடிவெல்லாம் சே சமனாக்கி போட்டோம். அப்படி இப்படி உங்களுக்கு சமன் ஆயிடுன்னு சொன்னால் நீங்கள் இதை ரெண்டு மூணு நேரம் இப்படி இப்படி போட்டு போட்டு இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் தெண்டவாடில் சமன் ஆகிடும். ஓகே, சூப்பராக எங்களுக்கு சமன் ஆக்கிட்டோம். இதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு விரும்பினா மேலால் கஜுவோ பிளம்ஸோ என்னோட எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து இதுவும் இருக்குது, என்னது ஜெலி ஜெலித்தூள் அதுவும் இருக்குது. நான் போடையில ஒன்றுமே போடையில இப்படியா இன்றைக்கு கேக் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக எங்களுக்கு வந்துருக்கு. இது வந்து இப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் இருந்ததுக்கு பிறகு தான் நான் உள்ள கொண்டே அவனையும் போட்டுட்டேன். அதுவும் சூடாக இதுவும் சூடாக சரியாக இருக்கும். இது பத்து நிமிஷத்தால் கொண்டு வைக்க போகிறோம். இப்போ வந்து எங்களுக்கு பத்து நிமிஷம் ஆயிட்டு இதை கொண்டு நாங்கள் அவனில் வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, நான் சூடாக்கி வச்சிருந்தேன்னா இப்போ நான் அவனுக்கு நிப்பாட்ட போகிறேன். நான் சொன்னால் இந்த கரண்டுகள் தானே. இப்போ வந்து நாங்கள் வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு நிமிஷம் மட்டும் காட்டுறேன். ஓகே, வந்து இதை மூடிடுவோம். இப்போ வந்து நூற்றி எண்பது பாகையில் விட்டுருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலும் கீழும். இங்கால பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்தில் விட்டுருக்கேன். அரை மணி ஆழமாக இது விட்டுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இது அரை மணி ஆழத்துக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு அரை மணி ஆழம் ஆயிட்டு சரியாக திறந்துடுவோம். வாவ், நல்ல வடிவாக பொங்கி இருக்கு பாருங்கோ. சுடுதால இந்த இதால தான் இழுத்தெடுக்க போகிறேன். சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை இப்படியே வச்சிருவா குத்தி பார்ப்போம். இந்த ஈக்கொண்டு இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் இதால் வச்சு இப்படி குத்தி பாருங்க நடுவில் வேகிட்டாண்டு. பார்த்தீங்களா, ஒட்டே இல்லை. எங்களுக்கு நல்ல வடிவாக வேகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கேக் எடுத்துருவோம் வெளியில். சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு கேக்கு. இந்தா சூப்பராக. இப்போ இது வந்து இனிமே சரியாக ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டுக்கும். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் பத்து நிமிஷம் ஆகிட்டுது. இதை வந்து நாங்கள் இதில் கவிட்டுட்டு இந்த மேலால் இருக்கிற எங்களுடைய ஆயில் பேப்பர் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த ஆயில் பேப்பரை எடுத்துடுவோம். பாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கோ. சும்மா கேக்கண்டா கேக் தான். இப்போ சா சாப்பிட்றாள் வேற போகிற. அடுத்து இதை வந்து நாங்கள் இனிமேல் மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். சும்மா சொப் சொப்டண்டா அஞ்சு வேறுங்கோ. சூப்பர் சொப்டா, உங்களுக்கே தெரியும் சொப்டண்டா சொப்டா இருக்கு. சூப்பர். இதை வந்து இப்போ நாங்கள் கட் பண்ணுவோம். இந்த நாங்கள் எப்படி எப்படி கட் பண்ணுவோம், இதில் மூண்டாக்குவோம். என்ன இப்படி மூண்டாக்குவோம், பெருசாக்குவோம். என்ன மல்லிசா வந்திருக்கு. கேக்கண்டா கேக்கு தானே.
இந்த பக்கம் ஒன்று ரெண்டு நாலாக்குவோமா? ரெண்டா இப்படியா? ஓகே, கொஞ்சம் பெரிய துண்டாகலாம், இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன நான் விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு துண்டு எடுத்துடுவோம். அப்படியே கொஞ்சம் வெட்டு படாட்டா அது வராது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு கேக்? சூப்பராக இருக்கா? அந்த மாதிரி வந்திருக்கு எங்களுக்கு. இந்த உங்களுக்கே தெரியும் இந்த என்ன சொப்டாக இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் உண்டு உண்டா எடுத்து ரேயில வெப்பம். நினைச்ச உடனே நீங்கள் பட்டர் கேக் செய்து கொள்ளலாம். பேரும்
கேக் சுட்டு கொண்டு இருக்குது.
இல்லை பெருசு ஆற ஆற வச்சுட்டேன்.
ஆ ஆ நான் இப்போ தான் வந்தேனா.
நீங்கள் இப்போ வந்து நீங்கள் அது ஒரு மெல்லிய சூடு. நாங்கள் தெரியும் தானே வீடியோ செய்கிறேன்டா. ஆற வச்சுட்டேன் நான் பத்து நிமிஷம் ஆற வச்சேன்.
ஆனால் நல்ல வாசமாக இருக்குது, நல்ல வாசம்.
ம் நல்ல பெரிய பெரிய துண்டாமெல்லாம் வெட்டி போடுஞ்சு வரும்.
ம்
சூப்பராக இருக்கும். கேக்கண்டா கேக்கு தானா? கண்டிப்பாக செய்யுங்க. இனிமே ஒன்று ஒன்றா இப்போ புதுசு புதுசாக சாப்பாடெல்லாம் போட போகிறேன். ஓகே, நாங்களெல்லாம் வடிவெல்லாம் வெட்டி அடுக்கிட்டோம். இப்போ சாப்பிட்றதுக்கும் ஆயத்தமாக வந்து இங்கே இவருக்கு கேட்கணும் நல்லா பிடிக்குமா? நல்லா பிடிக்கும். இங்கே பாருங்கவா, இங்கே பாருங்க. உண்மையா இந்த உப இப்போ நான் அடிக்கிறத விட இந்த இந்த கடிச்சது ஒரு புறும்பான ஒரு சொப்டா வந்திருக்கு எனக்கு. பாருங்க என்ன சொப்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் அடியுங்கோ. நான் ஆறு முட்டை விட்டேன். நானும் ஆறு முட்டை சின்ன முட்டை என்னுடைய ஆறு முட்டை விட்டுருக்கிறேன். சூப்பர். வாங்கோ இந்த பிச்சு காட்டுறேன் வாங்கோ. இந்த இங்காலயம் இருக்குது. நாங்கள் அதில் வந்து வீடியோ அடிக்கிறபடியா இந்த எப்படி பஞ்சு எல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இவர் கொண்டு கொடுப்போம்.
ஆ அவன்கிட்ட சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள்.
தம்பி கொண்டு தம்பிக்கு கடிங்க. இன்னைக்கு கேக்கும் மட்டுவோம் தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே. ஆனால் அவனுக்கு பர்த்டே இல்லை, சும்மா சொன்னான். நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க வேன்.
சாப்பிட கொஞ்சம்
ஆ அவர் சாப்பிடுவார். எப்படியும் கையில் எப்படிங்க அப்பா அம்மா வேறு சாப்பிட்றேன் எடுத்து. ம் காணுமா? ஓகே, அப்போ இது இருக்கட்டுக்கும்.
கேக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல பஞ்சு நல்ல சாஃப்டாக இருக்குது, அது நல்ல இனிப்பு, நல்ல வாசம், எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஐயோ தலைமை இருந்தா உண்மை எல்லாம் வடிவா வேகி சூப்பராக வந்திருக்கேன்.
நீங்களும் அடிங்க இதே மாதிரி. தரம் கடை ஒரிஜினல்
எல்லாமே எங்களுக்கு அந்த கடை இந்த எங்களை சுபாஷ் பேக்கரியில் இப்படித்தான் கேட்கணும்.
இதுதான் கேக்கு, சுபாஷ் பேக்கரி கேக்கு.
அம்மா அசத்தல் தான் உண்மா. நீங்களே நேர நேரம் பார்க்குறீங்களா நான் செய்கிற எல்லாத்தையும்? கண்டிப்பாக இது வந்து ஒளிவு மறை ஒன்றும் இல்லை. நீங்களே பார்க்குறீங்களா அடிக்கல? நாங்களும் அப்படி செய்து ரக்கிறோம். அப்படியே விட்டதுக்குள்ளேயே நான் தக்கி வச்சிருக்கேன் பாருங்க. உண்மையா யூடியூப்ல வந்து எத்தனையோ விதமா எல்லாம் செய்யலாம். இங்க சூப்பராக இருக்குங்க, சூப்பராக வந்துருக்கு. கருவை ஒன்றுமே இல்லை.
இதுக்கு ஒரு பிளேண்ட் குடிச்சா நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் வெளில கொஞ்சம் முன்னே குடிச்சிட்டோம். அப்போ
பிளேண்டியெல்லாம் குடிச்சுட்டு தான் இந்த வேலையை பார்த்து நாங்கள்.
அப்போ இனிமேல் இதோட பிளேண்ட் குடிச்சு சாப்பிட்டோம்னா வந்து இரவு சாப்பிட மாட்டோம். அப்போ இதை
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளுமே நாங்கள் ஒரு கேக்கில் சாப்பிடுவோம். இப்போ பிஸ்கெட்டை கொண்டு வரதா? ம் சாப்பிடுங்க. அவன் எல்லாத்தையும் கொண்டு வருவான். உங்களுக்கு தெரியும் தானே அவன் விளையாட்டு எப்படி என்று செய்வான். அவன் இப்ப கேக்கு சாப்பிடுவான். இப்ப டீயோ பிளேண்டியோ ஆத்தி தர சொல்லி போட்டு கேக்கு சாப்பிடுவான். அதுக்குள்ள இந்த வீடியோக்கு பிஸ்கெட் காட்டுறான். அவ பாருங்க எப்படி என்று.
ம்
உண்மையா என்ன திருப்ப எனக்கு சொல்ல வேண்டிய உங்களுக்கே தெரியுமில்ல, இது நான் அடிக்கிறதை விட வித்தியாசமான இதாக வந்திருக்கല്ലോ.
சூப்பராக இருக்குது.
ம் நல்லா இருக்கு. நீங்களும்
எல் எதே மெனமாக பொறுமையாக செய்தால் அப்படியே வேற நல்ல நீட்டாக அவசரப்படாமல் வேணாமா பொறுமையாக செய்யும்.
ம் கொஞ்சம் அடிக்க சீனி இதில் எல்லாத்தையும் போட்டு அடிக்கும். இந்த மாவும் வந்து நல்ல ஒரிஜினலாக இருக்கும்.
மா வந்து நல்ல மாவாக இருக்கும்.
ம் நீங்கள் என்ன சாப்பிடாம விட்டுட்டீர்கள்?
தந்த பாதி சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டா இரவு சாப்பிட மாட்டேன். இப்போ எங்களுக்கு நேரம் ஒரு ஆறரை ஏழு மணி ஆகுது. இப்போ இன்னும் ஒரு மணி அதுக்கு இரவு சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு சாப்பிடலாம்.
சூப்பர், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே கேட்கண்டா அடிக்க தெரியும். இருந்தாலும் என்னுடைய சின்ன ஆவணம் வச்சே பாருங்க நான் எத்தனை வேலையிலெல்லாம் செய்யறேன்னு பாருங்க. எனக்கு இதே காணும் மாதிரி கிடக்கு. இந்த அவனே நச்சு நான் பெரிய ஆவணம்னு பார்க்கணுமெண்டு இருந்தாலும் எனக்கு இந்த அவனே பாருங்க எல்லாம் செய்து தருவது என்ன.
நான் ஒன்று வாங்கணும்னு தான் சொல்லி கொண்டிருக்கோம். பார்ப்போம், வாங்குவோம்.
ம் அதான் கொஞ்சம் பெருசு வாங்கினா இந்த இப்படி குட்டி தட்டுக்களை எல்லாம் வைக்க வேண்டிய அவசியம்
ஒரு எங்கிற விசேஷத்துக்கே நாங்கள் பேசாமல் அடித்து போகலாம். வார விசேஷங்களுக்கு இத்தனை நீங்கள் இந்த இது நல்ல நாடுகளுக்கெல்லாம் நாங்களே அடித்து கொள்ளலாம்.
அடிச்சிடலாமே. நான் இந்த கிலோ கணக்கில் வாங்குறேன்டா ஆயிரத்தி அறுநூறுவா இப்போ ஒரு கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா, ஆ ஆயிரத்தி அறநூறுவா ஒரு கிலோ
ரெண்டாயிரம் பாருங்க, ஆயிரத்தி அறுநூறுவா முடியாது இந்த இவ்வளோ பொருளும் வேண்டாம். சரி, அப்படி முடிஞ்சாலும் எங்கட கையால செய்து நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிடுவோம்.
உள்ளுக்குள்ளெல்லாம் நல்ல வடிவா அவிஞ்சு நல்ல சாஃப்டாக வந்துருக்கு. ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பச்சை கிச்சை ஒன்றும் இல்லை. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. திருப்ப உங்களுக்கு காட்டுறேன், சூப்பராக எங்களுக்கு வந்துருக்கு. ஓகே, நானும் ஒன்று சாப்பிட்டேன். இனிமே நைட்டுக்கு இனிமே என்னதையும் சாப்பிட்டு ஒரு பிளேண்டி குடிச்சா சரி அளவு. பிளேண்டி குடிக்காட்டாலும் தண்ணியை குடிச்சிட்டாலும் ஒரு துண்டு கேக்கு காணுமே பாருங்க, இந்த பெரிய கேக்கு துண்டாண்டு. ஓகே, இவ்வளோ தான். நீங்களும் கதைக்கணும்னா சொல்லுங்க, நான் முடிச்சு.
இல்லை ரைட், ஓகே, எல்லாம் சரி. நீங்களும் இந்த மாதிரி பார்த்து செய்யுங்க.
ஓகே, நீங்களும் இதே மாதிரியே பார்த்து செய்யுங்க. வேண்டிய அளவின்படி செய்து பாருங்க, உண்மையாக சரியாக வரும், இல்லை சொப்டாகவும் வரும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.